Group four tamililakkanam பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ மொழி மரபுகள், மரபுகளில் பார்க்குறோம். ஒலி மரபு, இளமை மரபு, வினை மரபு எல்லாம் பார்க்க போகிறோம். மரபு அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் எப்படி சொல்கிறாங்களோ, எப்படி கூப்பிட்டாங்களோ அதே மாதிரி நம்ம சொல்கிறது தான் மரபு அப்படின்னு இருக்கு. நம்ம ஓல்டு புக்கில் இருக்குது. இப்போ பாருங்கள், வாழிடங்கள் பார்த்தோம்னா ஆட்டுப்பட்டி, ஆடுகள் இருக்க வாழ்கிற இடம் ஆட்டுப்பட்டி, மாட்டுத் தொழுவம், கோழிப்பண்ணை, யானை கூடம், வாத்துப்பண்ணை, குதிரை கொட்டில், யானை கூடம். அடுத்து ஒலிமரபு. இது பறவைகள் விலங்குகள்னு சேர்த்து எழுதியிருக்கேன். ஒலிமரபு பாருங்கள், ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், குயில் கூவும், புறா குணுகும், கோழி கொக்கரிக்கும், கோழி கொக்கரிக்கும், மயில் அகவும், கிளி பேசும் இல்லை கொஞ்சும், கிளி கொஞ்சும் தான் மேக்ஸிமம் வரும். கூகை குளறும், கூகை குளறும், புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதறும், பசு கதறும், ஆடு கத்தும், கழுதை கத்தும், குதிரை கனைக்கும், நரி ஊளையிடும், நாய் குரைக்கும், எருது எக்காளமிடும், குரங்கு அலப்பும், குரங்கு அலப்பும், பூனை சீறும், எலி கீச்சிடும், வண்டு முரலும், வானம்பாடி பாடும். அடுத்து தொகை மரபு பாருங்க. தொகை மரபுனா கூட்டம், அதாவது எல்லாம் மொத்தமாக இருக்கிறத நம்ம எப்படி கூப்பிடுறோம் அப்படிங்கிறது. பசுக்கள் கூட்டமாக இருந்தால் அதை எப்படி சொல்லணும்? ஆநிரை அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி மக்கள் மக்கள் கூட்டமாக இருக்கிறத மக்கள் கூட்டம். ஆநிரை அப்படின்னா பசுக்கள் இருக்கிறது ஆநிரை. ஆட்டு மந்தை, ஆடுகள் நிறைய இருந்துச்சுன்னா அங்கே ஆட்டு மந்தை. ஆலங்காடு, ஆலமரம் அதிகமாக இருக்கிறது ஆலங்காடு. கம்பங்கொல்லை, கம்பு இருக்கு இல்லையா, அந்த பயிர்கள் இருக்கிற இடத்த கம்பங்கொல்லை. பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, சோளக்கொல்லை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம், திராட்சை குலை, மாட்டு மந்தை, மாட்டு மந்தை. ஆநிரை பசு நிறை கூட வரலாம். பசு ஆனா பசு, பசு நிறை கூட வரலாம். இங்கே மாட்டு மாடு இருந்தால் மாட்டு மந்தை அப்படின்னு சொல்கிறோம். கற்குவியல், நிறைய கற்கள் இருக்கிறத கற்குவியல். யானை கூட்டம், சாவி கொத்து, வைக்கோர் போர், வைக்கோல் நிறையா இருந்தால் அது போர்னு சொல்கிறோம், வைக்கோர் போர். வாழை தோட்டம், வாழைத்தோப்பு கிடையாது, வாழை தோட்டம், மாந்தோப்பு. அதாவது தோப்பு அப்படிங்கிறது பார்த்தோம்னா மரங்கள் இருக்கிற இடம் அப்படி கூட சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். மரங்கள் அதை திருப்பி திருப்பி அதுவாக வந்து நம்ம அறுவடை பண்ணிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறது தோப்பு, பனந்தோப்பு. இதெல்லாம் ஒரு டைம் மேய்ச்சோம்னாலே எது யூஸ் பண்ணிட்டே இருப்போம். தோட்டம் அப்படிங்கிறது மனிதர்களால் உருவாக்கப்பட்டு ஒரு அழகுக்காகவும் வச்சுருக்கிற மாதிரி தோட்டம் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுவோம். அதனால தான் வாழை தோட்டம். வாழையெல்லாம் வந்து நம்ம மாந்து மாமரம் மாதிரி ரொம்ப லைஃப் கொடுக்காததுனால வாழை தோட்டம். இந்த மாதிரி மீனிங் ஞாபகம் வச்சுக்கோங்க தோப்பு தோட்டத்துக்கு. அடுத்து தாவர இலைப்பெயர்கள். தாவர இலைப்பெயர்கள் ஆலமரம், அரச மரம், மாமரம், பலாமரம், வாழை மரம். இதோட எல்லாத்தோட இலைகளை என்ன சொல்லுவோம்? இலைன்னு தான் சொல்லுவோம். ஆலமர இலை, ஆல இலை, அரச இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை. அகத்தி, பச பசலை, முருங்கை இதெல்லாம் வந்து கீரை, இது நம்மளுக்கு தெரியும். அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை. அருகம்புல், கோரைப்புல், புல். நெல், வரகு இதெல்லாம் தாள்னு சொல்லுவோம். நெற்றாள், வரகுக்கும் தாள் அப்படின்னு சொல்லுவோம். மல்லித்தழை, மல்லித்தழை இதெல்லாம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதா மல்லித்தழை. சப்பாத்தி கள்ளி அப்படின்னு சொல்லுவோம். சப்பாத்தி கள்ளிக்கும் தாழைக்கும் மடல். அதோட இலைகளை, சப்பாத்தி கள்ளியோட இலைகள், தாழை மரத்தோ தாழை செடியோட இலை வந்து இலை வந்து மடல் அப்படின்னு சொல்கிறோம். கரும்பு நாணலுக்கு வந்து தோகை. கரும்பு கரும்புக்கும் தோ கரும்பு தோகை, நாணல் தோகை. பனை மரம், தென்னை மரத்தோட இலையை ஓலைன்னு சொல்லுவோம். கமுகு அப்படிங்கிறது பாக்கு மரம். அதோட இலைகள் என்ன சொல்லுவோம்? கூந்தல்னு சொல்லுவோம். கமுகம் கூந்தல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து தாவர உறுப்பு பெயர்கள். இதுவும் அதே மாதிரி தான், இலையோட தான் மேலே இருக்கிறதே தான் இங்கே இருக்குது. மா இலை, வேப்பந்தழை, ஈச்ச ஓலை. மாவிலை நம்ம மேலேயே பார்த்துட்டோம். வேப்பந்தழை, வேப்ப இலைன்னு சொல்லக்கூடாது, வேப்பந்தழை. ஈச்ச மரத்துது ஓலை, ஏன்னா அது பனை மரம் சேர்ந்த மாதிரி தான். அப்போ ஈச்ச மரம் ஓலை. சோளத்தட்டை, தாழை மடல் மேலேயே பார்த்துட்டோம். தென்னை ஓலை பார்த்தாச்சு. பனை ஓலை. மூங்கில் வந்து இலைன்னு சொல்லணும். மூங்கிலோட இலை இலைன்னு சொல்லணும். மூங்கில் இலை. பலா இலை, வாழை இலை, நெற்றால், கமுகம், கூந்தல். அடுத்து வினை மரபு பாருங்க. சோறு உண், சோறு தின் அப்படின்னு சொல்லக்கூடாது. சோறு உண், முறுக்கு தின், சுவர் எழுப்பு, சுவர் எழுப்பு, அதாவது சுவர் கட்டுறோம் இல்லையா, அதை சுவர் எழுப்பு அப்படின்னு சொல்லணும். தண்ணீர் குடி, நீர் குடி, நீர் தண்ணீர் ரெண்டு வந்தாலும் குடி. பால் பருகு, கூடை முடை, பூ கொய், பூ கொய், இலை பறி, பானை வனை, பானை வனைதல், கூரை வேய்ந்தனர், கூரை வேய்ந்தனர் தான் சொல்லணும். கூரை போட்டாங்கன்னு சொல்லுவாங்க, வேய்ந்தனர். காற்று வீசியது, காற்று வீசியது. நார் கிளி, பழம் தின், முறுக்கு தின், பழம் தின். மேக்ஸிமம் ஸ்நாக்ஸ் மைட் சாப்பிட்றது எல்லாமே தின் அப்படிங்கிறது தான் வரும். இப்போ மலர் கொய், பூ கொய், மலர் கொய். கோலம் இடு, கோலம் போடுன்னு சொல்லுவாங்க, கோலம் இடு. தீ மூட்டு. இதெல்லாமே மேக்ஸிமம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற வேர்டாக தான் இருக்கும்.
கோலம் இடு அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம் இல்லையா? இப்போ கோலம் போடு அப்படிங்கும்போது போடு போட்டுறக்கூடாது, கோலம் இடு. தீ மூட்டு, பாட்டு பாடு, தயிர் கடை, படம் வரை, கவிதை இயற்று, விளக்கு ஏற்று, நெல் தூற்று, களை பறி, காய்கறி அரி, களை பறித்தல் அது சொல்லுவோம் இல்லையா? காய்கறி அரிதல் அது இந்த ரீ. நீர் பாய்ச்சு, அம்பு எய், அம்பு எய்தல், அம்பு விடு அப்படி சொல்லக்கூடாது, அம்பு எய்தல். மாத்திரை விழுங்கு, மாத்திரையை சாப்பிடுன்னு சொல்லக்கூடாது, மாத்திரையை போடுன்னு சொல்லக்கூடாது, மாத்திரை விழுங்கு. ஓவியம் புனை, ஓவியம் புனை. ஆடை நெய், படம் வரை, இங்கே வந்து ஓவியம் புனை, ஆடை நெய். அடுத்து காய்களோட இளநிலை பாருங்க. அவரை பிஞ்சு இல்லைன்னா அவரை பொட்டு, அவரை பிஞ்சு இல்லைன்னா அவரை பொட்டு. மாவடு, அதாவது மா குட்டியாக இருக்கும்போது, பிஞ்சாக இருக்கும்போது மாவடுன்னு சொல்லணும். காய்களோட இளநிலை. தென்னங்குரும்பை, வாழை கச்சல், முருங்கை பிஞ்சு இல்லைன்னா முருங்கை சரடு, வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, பலா மூசு அப்படிங்கிறத வரும். பிஞ்சு அப்படின்னு வரலான்னு போட்டிருக்கு, பலா மூசு. அடுத்து தாவர இலைநிலை. நெல் நாற்று, நெல் வந்து நாற்றுன்னு சொல்லுவோம் குட்டியாக இருக்கும்போது, பேசிக்காக வளரும்ல அது. தென்னை கமுகு அப்படின்னா தென்னங்கன்று கன்றுன்னு சொல்லுவோம். கமுகு பிள்ளைன்னு சொல்கிறோம். தென்னங்கன்று கமுகு பாக்கு கன்றுன்னு சொல்லுவோம். தென்னம்பிள்ளை கமுகு பிள்ளை, அதாவது சின்ன குட்டியாக நம்ம அந்த நட்டு வைக்கும்போது வர்றது வளருது. பனைக்கு வந்து வடலி, பனை மரத்தோட இளமையிலே வந்து வடலி. வாழை கன்று, மூங்கில் மா பலா வேம்பு இதெல்லாமே கன்று. அடுத்து இளமை பெயர்கள். புலிப்பரல், சிங்கக்குருளை, யானை கன்று, பசு கன்று, ஆடுகுட்டி, அணில் பிள்ளை, கீரிப்பிள்ளை, மான் கன்று. இந்த கன்று வரதெல்லாம் பார்த்துக்கணும். பசு கன்று ஓகேங்களா. யானை கன்று, யானை குட்டின்னு சொல்லிடக்கூடாது, யானை கன்று, கீரிப்பிள்ளை, மான் கன்று, எருமை கன்று, குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, குரங்கு குட்டி, கழுதை குட்டி, பன்றிக்குட்டி, எலிக்குட்டி, பாம்பு குட்டி, குட்டி நிறையா வருது. அடுத்து பறவை குஞ்சு, பறவை கோழி குஞ்சு, காக்கா குஞ்சு இந்த மாதிரி சொல்கிறோம்னா அப்போ பறவையோட இளநிலை என்ன சொல்கிறோம்? குஞ்சு. கரடி குட்டி.
இதெல்லாம் நம்ம ஓல்டு புக்கில் தான் எழுதியிருக்கேன். ஓல்டு புக் நியூ புக்கில் இந்த மாதிரி புக்கில் இருக்கிறதான் எடுத்து நோட்டில் லைனாக எழுதியிருக்கேன். இதில் பாருங்கள், குமரன் பழம் தின்றான். குமரன் பழம் தின்றான். காலையில் சேவல் கூவியது. சேவல் கூவியது. ஆட் ஆட்டு மந்தை வருகிறது. ஆடு கூட்டம் சொல்லக்கூடாது, ஆட்டு மந்தை வருகிறது. எங்கள் ஊரில் வாழை தோட்டம் உள்ளது. குயில் கூவியது. இளமை பெயர்கள் சொல்லியிருக்காங்க பாருங்க. கீரி பிள்ளை, மான் கன்று, சிங்கக்குருளை, பூனைக்குட்டி, எருமை கன்று. மக்கள் வந்து என்ன சொல்லுவோம்? மக்கள் கூட்டம். வீரர்கள் சேர்ந்தது படைன்னு சொல்லுவோம். விறகு அப்படிங்கிறது கட்டு, விறகு கட்டு. இது சுள்ளி கற்றை, சுள்ளி கற்றைன்னு சொல்லுவோம். விறகு கட்டு. சுள்ளினா குச்சி குட்டி குச்சிகள். விறகுங்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்கும். சுள்ளி அப்படிங்கிறது சின்ன சின்ன குச்சியாக இருக்கும். அது சுள்ளி கற்றை. வைக்கோல் போர்.